வீரன் சுந்தரநிகழோட சிலையை தமிழகத்தின் தலைநகர் சென்னையில் நிறுவனம்ட்டு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் சமூகத்தை மட்டும் இருட்டடிப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இந்த சமூக நீதி அரசு. இந்த திராவிட மாடல் ஆட்சியில் வந்து எல்லாத்துக்கும் சரிசமமாக கொடு அதிகாரம் கொடுக்கான்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு மாவட்ட செயலாளர் ஒரே ஒரு மாவட்ட செயலாளர் தான் இருக்காங்க தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு. இதில் எங்கே சமூக நீதி இருக்குது? ஆ, ஒரு மேயர் இல்லை, ஒரே ஒரு மினிஸ்டர், ஆதி திராவிடர் நலத்துறை, இந்த மினிஸ்டரேட் தான் எப்பவுமே நான் நமக்கு நட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஏன்னு நம்ம சிந்திக்கணும். யாருமே சிந்திக்க மாட்டேங்காங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வந்து கூட்டிட்டு போறாங்க, பத்து லட்சம் இளைஞர்கள் கூடுதாங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு பார்த்தா இங்கே யாருமே இருக்க மாட்டேங்காங்க. இதுதான் உங்களோட, இதுதான் நம்ம மக்களோட விழிப்புணர்வா? ஆ, சமூகத்தை முன்னேற்றம்னா கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில் வளர்ச்சி, விளையாட்டு, எவ்வளையோ வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமா நம்ம முன்னேறணும். சமூக மக்கள் இன்னும் அடித்தட்டு தான் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க.